யஜ்ஞோபவிதானம் முடிஞ்சவள்லாம் இப்போ காண்டரிஷி தர்ப்பணம், அதுவும் பிதற்கள் இல்லாதவால பித்ரு தர்ப்பணமும் பண்ணணும். ரெண்டு தடவை ஆசனம் பண்ணுங்க. பவித்திரம் அதே பவித்திரம் போட்டுட்டு ரெண்டு புல் ஆசனம் போட்டுங்கோ, ரெண்டு புல் இடுக்கு புல் போட்டுட்டு பிராணாயாமம் பண்ணுங்க. உடம்பேல கழிச்சுட்டு அத்திய பூர்வோக்தவத் ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணமாஸ்யாயாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞாம் ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம். தென்கல சம்பிரதாயம் இருந்தால் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஸ்மார்த்தாளாக இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. நவகாண்ட ரிஷி தர்ப்பணானி கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல வடக்கு பக்கம் போட்டுங்கோ. கை கூப்பிட்டு சாத்விக தியாகம். பகவானேவ ஸ்வனீய அஞ்ச ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைச்ச உபகரணைஹி ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹி ஸ்வசேஷ பூதமிதம் காண்டரிஷி தர்ப்பணாக்கியம் கர்ம நவகாண்டரிஷி தர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீத்தையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்விக தியாகம் பண்ணிட்டு தீர்த்தம் எடுத்துங்கோ. நிறைய தீர்த்தம் எடுத்துங்கோ. அக்ஷதை எள்ளு சேர்த்துக்குங்கோ, ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இது எல்லாருமே பண்ணணும். பிரம்மச்சாரிகள், கிரகஸ்தாள், அப்பா இருக்கிறவா அப்பா இல்லாதவா எல்லாரும் காண்டரிஷி தர்ப்பணம் பண்ணணும். மூணு மூணு தடவை விடணும். பூனலை மாலையாக போட்டுங்கோ. ரெண்டு கட்டவர்கள் எடுக்கல, பூனலை ரெண்டு பக்கம் வச்சுட்டு நடுவில் பிரம்ம முடிச்சு வர மாதிரி வச்சுக்கோங்க. மூணு மூணு தடவை மந்திரம் சொல்லணும். எள்ளு அக்ஷதை ரெண்டும் சேர்த்துக்கலாம். பிரஜாபதிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி, பிரஜாபதிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி, பிரஜாபதிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி.
சோமம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. சோமம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. சோமம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. அக்னிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. அக்னிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. அக்னிம் காண்டரிஷிம் தர்ப்பயாமி. விஸ்வான் தேவான் காண்டரிஷி குஸ்தர்ப்பயாமி. விஸ்வான் தேவான் காண்டரிஷி குஸ்தர்ப்பயாமி. விஸ்வான் தேவான் காண்டரிஷி குஸ்தர்ப்பயாமி. சாம்ஹீர் சாம்ஹிதீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. சாம்ஹிதீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. சாம்ஹிதீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. யாக்ஞிகீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. யாக்ஞிகீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. யாக்ஞிகீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. வாருணீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. வாருணீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. வாருணீர் தேவதா உபனிஷதஸ்தர்ப்பயாமி. இப்போ ரெண்டு கையை மேலே தூக்கிண்டு முட்டி வழியாக விடணும். ரெண்டு கை முட்டி வழியா. பிரம்மாணக்கு ஸ்வயம்புகுஸ்தர்ப்பயாமி. பிரம்மாணக்கு ஸ்வயம்புகுஸ்தர்ப்பயாமி. பிரம்மாணக்கு ஸ்வயம்புகுஸ்தர்ப்பயாமி. இப்போ ரெண்டு கை நடுவுலேயே விட்டுடணும். சதசஸ்பதிம் தர்ப்பயாமி. சதசஸ்பதிம் தர்ப்பயாமி. சதசஸ்பதிம் தர்ப்பயாமி. இப்போ ரெண்டு கை முதல்ல விட்ட மாதிரி ரெண்டு கை விரல் நுனி வழியாக விடணும். முதல்ல சொன்ன எல்லா மந்திரமே அதே மாதிரி தான் விடணும். இப்போ திருப்பி அதே மாதிரி ரிக்வேதம் தர்ப்பயாமி. ரிக்வேதம் தர்ப்பயாமி. ரிக்வேதம் தர்ப்பயாமி. யஜுர்வேதம் தர்ப்பயாமி. யஜுர்வேதம் தர்ப்பயாமி. யஜுர்வேதம் தர்ப்பயாமி. சாமவேதம் தர்ப்பயாமி. சாமவேதம் தர்ப்பயாமி. சாமவேதம் தர்ப்பயாமி. அதர்வணவேதம் தர்ப்பயாமி. அதர்வணவேதம் தர்ப்பயாமி. அதர்வணவேதம் தர்ப்பயாமி. இதிகாச புராணாதீன் தர்ப்பயாமி. இதிகாச புராணாதீன் தர்ப்பயாமி. இதிகாச புராணாதீன் தர்ப்பயாமி. கல்பம் தர்ப்பயாமி. கல்பம் தர்ப்பயாமி. கல்பம் தர்ப்பயாமி.
இப்போ பித்திருக்கள் இல்லாதவாளுக்கு மட்டும் பித்ரு தர்ப்பணம் எள்ளால் மட்டும் செய்யணும். அது பித்திருக்கள் இருக்கிறவாள்லாம் எழுந்து ஆச்சரணம் பண்ணிட்டு ஓரமாக நில்லுங்கோ, வேத ஆரம்பம் இருக்கு. இப்போ பித்திருக்கள் இல்லாதவாள்லாம் பூனலை பிராச்சீனாவதி போட்டுக்குங்கோ, எள்ளு மட்டும் எடுத்துக்கோங்கோ. தர்ப்பணம் பண்ணுற மாதிரி கட்டவிரல் வழியாக விடணும், கட்டை விரல் வழியாக விடணும். நிதானம் மந்திரம் சொல்கிறேன், மூணு மூணு தடவை. பித்திருக்கள் இல்லாதவா மட்டும். சோம பித்ருமான் யமோ ஆங்கீரஸ்வான் அக்னி கவ்ய வாகனாதய ஏ பிதரஹ தான் பித்ருன் சுதா நமஸ்தர்ப்பயாமி. சோம பித்ருமான் யமோ ஆங்கீரஸ்வான் அக்னி கவ்ய வாகனாதய ஏ பிதரஹ தான் பித்ருன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சோம பித்ருமான் யமோ ஆங்கீரஸ்வான் அக்னி கவ்ய வாகனாதய ஏ பிதரஹ தான் பித்ருன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. சர்வான் பித்ருன் தர்ப்பயாமி. சர்வான் பித்ருன் தர்ப்பயாமி. சர்வான் பித்ருன் தர்ப்பயாமி. சர்வ பித்ருகணான் தர்ப்பயாமி. சர்வ பித்ருகணான் தர்ப்பயாமி. சர்வ பித்ருகணான் தர்ப்பயாமி. சர்வ பித்ருபத்னி தர்ப்பயாமி. சர்வ பித்ருபத்னி தர்ப்பயாமி. சர்வ பித்ருபத்னி தர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணபத்னி தர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணபத்னி தர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணபத்னி தர்ப்பயாமி. ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்ருதம் சுதாஸ்த தர்ப்பயத மே பித்ருன்னு அப்படின்னு சொல்லிட்டு பூனலை உபயோகத்தை போட்டு ரெண்டு தடவை ஆச்சரம் பண்ணுங்க. ஆச்சரம் பண்ணிட்டு எல்லாரும் ஒரே இடத்துல நின்று வேத ஆரம்பம் அடியன். இதுக்கடுத்து வேத ஆரம்பம் தான். வேத ஆரம்பம் கோவிலில் பக்கத்தில் இல்லாதவா சுருக்கமாக சொல்கிறதுக்கோசரம் அடியன் இதை பிரா பிரார்த்திச்சு பண்ணிட்டு இருக்கேன். சிம்பிளாக ஆற்றுல இதை பண்ணுங்கோ, ஆத்மார்த்தமாக பண்ணுங்கோ. பக்கத்தில் கோயில் இருந்தால் அங்கே போய் பண்ணுங்கோ.
ஹரி ஓம். அக்னிமீளே புரோகிதம் யஜ்ஞஸ்ய தேவமிருத்யுஜம் ஹோதாரகம் ரத்தாதமம். ஹரி ஓம் ஹரி ஓம். விஷயேத்வோர்ஜேத்வோ வாயவஸ்த பாயவஸ்த தேவோப சபிதா பிரார்ப்பயது சிரேஷ்டதமாய கர்மணே. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னாயாகி வீதயே கிருணானோ ஹவ்யதாதயே நிகோதாதசி பர்ஹிஷி. ஹரி ஓம் ஹரி ஓம். ஓமித்யக்ரே வியாகரேத் நம இதி பశ్చాத் நாராயணாயேதி உபரிஷ்டாத் ஓமித்யேகாட்சரம் நம இதி த்வே அக்ஷரே நாராயணாயேதி பஞ்சாட்சராணி ஏதத்பி நாராயணஸ்ய அஷ்டாட்சரம் பதம் அஷ்டாட்சரம் பிரபத்யேதி அனவப்ரஸ்வருமாயிரேதி விந்ததே பிராஜாபத்யம் ராயஸ்போஷம் கௌபத்யம் ததோ அமிர்தத்வமஸ்னுத ததோ அமிர்தத்வமஸ்னுத இதி யயேவம் பேத இத்யுபனிஷத். ஹரிஹி ஓம். ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு பெரியவாள்லாம் செவிங்கோ. ஆற்றுக்குள்ளே போச்சு மங்களஹாரத்தி எடுத்துட்டு வெளியில் நிற்க வச்சு மங்களஹாரத்தி எடுத்துட்டு அப்புறம் உள்ளே போங்கோ. அடியன் தாசன்.